ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் கிராமம் கிராமமாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு பூப்பாண்டியபுரம், பிள்ளையார்குளம், குருவாடி உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான பொதுமக்கள் வரவேற்பு அளித்தனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் ஆரத்தி எடுத்தும் குலவை போட்டும் ஏராளமான பெண்கள் உற்சாக வரவேற்பை வழங்கினர். பின்னர் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட அவர், தான் வெற்றி பெற்றால் தொகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்தார்.
என்னை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தா பக்கத்துல இருக்க கூப்பிட்ட உடனே ஓடியாந்துருவேன்.
உங்களது பொன்னான வாக்குகளை முதல் பெட்டியில ரெண்டு பெட்டி கொடுக்குறாங்க. அதுல முதல் பெட்டியில ரெண்டாவது சொன்னா ரெட்டை சொன்னா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.